இந்த வாழ்க்கை ரெண்டு வகை. இந்த உலகத்தில் குழந்தையா பிறந்து வளர்ந்து நம்மளுக்கு எது ஆர்வம், நம்மளுக்கு எது பிடிக்கும், நம்மளுக்கு என்ன வரும், நம்மளுடைய லட்சியம் என்ன, எல்லாத்தையும் அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, சொந்தக்காரங்க சொன்னாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, மற்றவங்க நினைப்பாங்க, எல்லோரும் இப்படி தான் இருக்காங்க, எல்லோரும் இதை தான் செய்கிறாங்க, ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் மட்டும் போதும்னு நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிற அந்த ஒரு விஷயத்தை மறந்துட்டு நம்மளுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு துறையில் படிப்பை முடித்து 10,000க்கும் 20,000க்கும் 30,000க்கும் கிடைக்கிற வேலையில் சேர்ந்து லவ்னு ஒன்றும் இல்லை, அவன் இல்லைனா செத்துடுவேன், அவன் இல்லைனா செத்துடுவேன், எப்படியோ ஒரு கல்யாணத்தை முடிச்சு பொண்டாட்டி ஆயிடுச்சு, பிள்ளையாயிடுச்சு அப்படின்னு பிடிக்காத வேலையாக இருந்தால் கூட சகிச்சுக்கிட்டு பிள்ளைங்க படிப்பு, கல்யாணம், வேலைன்னு மாடாக உழைச்சி கடைசி காலத்தில் நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு என்கிட்ட இருந்த திறமைக்கு அதை பண்ணியிருந்தா அப்படியா இருப்பேன், இப்படியா இருப்பேன், ஆனால் சூழ்நிலை சரியில்லைன்னு சூழ்நிலையை காரணம் காட்டி பிறந்ததும் தெரியாமல் செத்ததும் தெரியாமல் செத்து போகிற வாழ்க்கையை நீ வாழ போகிறேன்னா நீ மந்தையில் வாழற ஒரு ஆடு, மற்ற எல்லாருக்கும் ஒரு ஏற, அவ்வளோதான்.
இன்னொரு வாழ்க்கை இருக்குது. அப்பா, அம்மா, சொந்தம் பந்தம் யார் தடுத்தாலும் நீ தோத்துடுவ, உன்னால் முடியாது முடியாதுன்னு எவன் சொன்னாலும் உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி யோசி, நிலைமைக்கு இதெல்லாம் தேவையானு உன்னை பார்த்து எல்லாரும் கேவலமாக சிரித்தாலும் இல்லை என்னால் முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு தான் செய்யணும்னு நினைக்கிற அந்த ஒரு விஷயத்தில் பல முறை அடி வாங்கி தோற்று தோற்று சோர்ந்து போய் மறுபடியும் மறுபடியும் எழுந்து தன்னம்பிக்கையை இழக்காமல் போராடி போராடி அடித்து பிடிச்சி கடைசியில் எல்லாத்தையும் எல்லா பிரச்சனையும் ஏறி மிதித்து ஜெயிச்சு நிற்கிறப்ப எல்லாம் உன்னை தேடி வந்து சிவப்பு கம்பளம் உனக்கு விரிக்கப்பட்டதுன்னா நீ ஒரு சிங்கம், கிங். சிங்கம் தன்னுடைய வேட்டையில் 50% கம்மியாக தான் ஜெயிக்கும். ஆனால் மறுபடியும் அந்த இரையை விரட்டி விரட்டி அடித்து பிடிச்சி கடைசியில் ருசிக்கும். அதனால தான் அது காட்டுக்கு ராஜா. ரெண்டுமே வாழ்க்கை தான், எதுன்னு நீயே முடிவு பண்ணிக்கோ.